அரசாங்க மருத்துவமனையில் வசதிகளை அதிகப்படுத்த விட மாட்டான். ஏன்னா அரசாங்க மருத்துவமனையில் அது வசதி அதிகமாகிட்டா எல்லோரும் அங்கே போயிடுவான்ல. அங்கே மோசமாக இருந்தால் தானே இவங்களுக்கு வியாபாரம் ஓடும். ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு ஒருத்தர் பேசுனா உள்ளே தள்ளிடுவீங்களா? ஒரு தனி மனிதரை பேசுனா உள்ளே தள்ளிடுவீங்களா? ஜாமீன் கிடையாதா? சுப்ரீம் கோர்ட்டை 1000 தடவை சொல்கிறாங்களே, எந்த நீதிபதியும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. பர்சனல் ரிமார்க்ஸ் எதையுமே அதில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே. ஜாமீன் இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்களா? ஒரு ஜட்ஜு சொல்கிறாரு, stalin ஐ பற்றி மேடை போட்டு பாராட்டி பேசுங்கிறார். ரொம்ப ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்குது. அதைத்தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதா மேலே போட்ட மாதிரி தனிப்பட்ட புகாராக, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இல்லை நீங்கள் போடணும். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அதுக்கப்புறம் போடணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு பேருக்கு போய் நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னா அப்போ விளம்பரத்தை தான் நீங்கள் விரும்புகிறீங்க. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்தின் முக்கிய செய்திகளை பற்றிய ஒரு அலசலை பார்ப்போம். முதல் செய்தி, நேற்று வந்த செய்தி மாதிரியே ஒரு அதிர்ச்சி செய்தி. சென்னையில் கிண்டியில், சென்னையில் இருக்கக்கூடிய கிண்டி அரசு மருத்துவமனையில், அதுக்கு பேர் வந்து கிண்டி கருணாநிதி அரசு மருத்துவமனை. முதல்ல ஏற்கனவே நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. ஓமந்தூராரெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஆஸ்பத்திரி. ஆனால் கருணாநிதி என்ன பண்ணார், அவங்க அப்பா பேரை ஒரு ஆஸ்பத்திரி, stalin என்ன பண்ணாருன்னா அப்பா பேருக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு வைக்கணும், இருக்கிற ஆஸ்பத்திரியில் எதையும் வைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சென்னையில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்னு பேர் வச்சுட்டாங்க, இன்னொன்றுக்கு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்னு பேர் வச்சுட்டாங்க, அதுக்கடுத்து ஓமந்தூரார் ஆஸ்பத்திரின்னு பேர் வச்சுட்டாங்க. இவங்க அப்பா பேரை ஆஸ்பத்திரிக்கு வைக்கிறதுக்கு ஆஸ்பத்திரி இல்லை, அதுக்காகவே ஒரு ஆஸ்பத்திரி கிண்டியில் கட்டினார் இவர் வந்து கட்டி, அதுக்கு வந்து அவங்க அப்பா பேர் கருணாநிதி ஆஸ்பத்திரி அப்படின்னு வச்சார். இன்றைக்கி சம்பவம் அங்கே தான் நடந்திருக்கு. கிண்டி அந்த அரசு மருத்துவமனையில் ஒரு இளைஞர், 31 வயசாகுது, அவருக்கு ஒன்றும் புற்றுநோய் இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை, எதுவும் இல்லை, பித்தப்பையில் கல். விக்னேஷனும் 31 வயது இளைஞர். தனியார் மருத்துவமனையில் போய் சிகிச்சை பார்த்துருக்காரு, பணம் கொடுக்க முடியலை. ஒரு நாளைக்கு தான் தனியார் மருத்துவமனை 1 லட்சம் 2 லட்சம் பார்த்து செலவு பண்ணியிருக்காரு, பணம் கொடுக்க முடியலை. வேறு வழி இல்லாமல் இந்த கிண்டி மருத்துவமனையில், கருணாநிதி மருத்துவமனையில் வந்து சேர்ந்துருக்காரு. பேரே சரியில்லை. அந்த பேர் வச்சதுலேருந்து நேற்று ஒருத்தர் டாக்டர் கத்தி குத்து வாங்கினதும் அந்த ஆஸ்பத்திரியில் தான். இன்றைக்கி அந்த இளைஞர் வந்து திடீர்னு இறந்து போயிட்டார். இறந்து போனதுக்கு ஏன்னா ஆயுள் நம்ம கையில் இல்லை, ஆனால் அவர் சொன்ன அவங்க குடும்பத்தில் சொன்ன காரணம் டாக்டருங்களே இல்லை, சிகிச்சை பார்க்குறதுக்கு சரியான டாக்டருங்களே அங்கே இல்லை, அதனால் வந்து அவர் இறந்தது வந்து சரியான சிகிச்சை மட்டுமில்லை, டாக்டர்களே இல்லாததுனால தான் அரசு மருத்துவமனையில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறார். வெட்கக்கேடு. நேற்று தான் ஒரு டாக்டர் கத்தியில் குத்தப்பட்டார். இன்னைக்கு வந்து மறுநாளே ஒரு இளைஞர் உயிர் போயிடுச்சு.
13ஆம் தேதி நைட்டு அவனுக்கு வந்து வயிற்று வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து சேர்த்தோம். என்னன்னு பார்த்தா பித்தப்பையில கல் இருக்குதா கூட்டு வந்து சேர்த்தோம். நைட்டு சேர்த்த உடனே இங்கே அட்மிஷன் போட சொன்னாங்க. அட்மிஷன் போகிறதுக்கு ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க. ஆதார் கார்டு எடுத்துன்னு போயிட்டு அட்மிஷன் மேலே எடுத்துன்னு போய் போட்டோம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் எமர்ஜென்சி வார்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. எமர்ஜென்சி வார்டுனா எமர்ஜென்சி வார்டில் படுத்தோ எதுவுமே பார்க்க வைக்கல. சும்மா வீல் சேரில் உட்கார வைக்கிற மாதிரியே கூட்டு போயிட்டு வீல் சேர்லேயே சும்மா குனிங்க ஏந்திருங்க குனிங்க ஏந்திருங்கன்னு பார்த்துட்டு ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ட்டு ஒரு ஊசியை ஒன்று போட்டுட்டு நார்மல் வார்டு கூட்டின்னு போய் போட்டாங்க.
அப்போ அரசு மருத்துவமனைகள் எந்த நிலைமையில் இருக்குதுன்னு பாருங்கள். ஏன் இதுக்கு முன்னாடி ஆட்சிகளில் இந்த நிலைமையில் இருந்ததா? இவங்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். சென்னையில், குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னையில் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க ஆஸ்பத்திரி இருக்குது. Apollo, MGM, Vijaya hospital, Ramachandra, இதெல்லாம் கோடீஸ்வரங்க ஆஸ்பத்திரி. இதில் ஒரு சில ஆஸ்பத்திரி நல்ல சிகிச்சை பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ராமச்சந்திரலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமௌண்ட்டு கம்மியாக, அதிக கட்டணம் இல்லாமல் குறைஞ்சதுலலாம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில ஆஸ்பத்திரி வந்து பணத்தையே குறிக்கோளாக வச்சுருக்காங்க. இந்த தனியார் ஆஸ்பத்திரியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரசாங்க மருத்துவமனையில் வசதிகளை அதிகப்படுத்த விட மாட்டாங்க. ஏன்னா அரசாங்க மருத்துவமனையில் அது வசதி அதிகமாகிட்டா எல்லோரும் அங்கே போயிடுவான்ல. அங்கே மோசமாக இருந்தால் தானே இவங்களுக்கு வியாபாரம் ஓடும். அதனால் நமக்கெல்லாம் தெரியாமல் நடக்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனியார் மருத்துவமனையைச் சேர்ந்த உரிமையாளர்கள் கோடிக்கணக்கான பணத்தை அரசு மருத்துவ அவங்களுக்கு அரசியல்வாதிக்கு கொடுப்பான். கொடுத்து என்ன சொல்லுவான்? வசதி அதிகப்படுத்தாத அரசு மருத்துவமனையில் அவங்களுக்குள்ள டைரக்ட் டீலிங். அதனால் அரசியல்வாதி வந்த உடனே அரசு மருத்துவமனையில் இருக்கிற வசதியும் கெடுப்பான். அதாவது முன்னாடி என்ன, இது எப்படி உதாரணம்னா, முன்னாடி தூர்தர்ஷன்னு சொல்லி அரசாங்க டெலிவிஷன் இருந்தது. அப்போ தயாநிதி மாறன் ஐடி மந்திரியாக வந்த உடனே அவங்க சன் டிவி வளரணுங்கிறதுக்காகவே என்ன பண்ணாருன்னா, அந்த தூர்தர்ஷனில் எந்த வசதிகளையும் எந்த புது ப்ரோக்ராம் புது விஷயங்கள்லாம் செய்ய விடாமல் பண்ணார். ஏன் பண்ணாருன்னா, அவங்க தனியார் டிவி அப்போ தான் ஓடும் அப்படின்னு. இதே மாதிரி தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அரசு மருத்துவமனையை வசதியை குறை, அப்போ தான் தனியார் மருத்துவமனைக்கு வருமானம் வரும், அவன்கிட்ட கோடிக்கணக்கான பணத்தை இந்த அரசியல்வாதி வாங்கிக்கிறது. இப்போ நீட்டு தேர்வை எதிர்க்கிறதுக்கு காரணமே இந்த அரசியல்வாதிகள் என்னென்னா, தனியார் மருத்துவமனைகிட்டேருந்து கோடிக்கணக்கில் வாங்குறான்.
நீட்டு இருந்தால் தனியார் மருத்துவமனைக்கு வருமானம் வராது. ஏன்னா நீட்டு பாஸ் பண்ணவன் தான் சீட்டு கொடுக்கணும். அவன் நினச்சவனுக்கு 2 கோடி 3 கோடின்னு வாங்கிட்டு சீட்டு கொடுக்க முடியாது. அதனால் தனியார் மருத்துவமனை உரிமையாளர்கள்லாம் அரசியல்வாதிக்கு பணத்தை கொடுப்பான், நீட்டை எதிர், எனக்கு பிஸ்னஸ் ஓடலை. அதே மாதிரி அரசாங்க மருத்துவமனையில் வசதியை செஞ்சு கொடுக்காத, ஏன் ஆஸ்பத்திரி ஓடாது. இதனால் தான் வசதிகளை வேண்டுமென்றே குறைப்பார்கள். இவங்கெல்லாம் பணம் வாங்குறவங்க இல்லை, அப்படி தான் குறைச்சாங்க. அதனால தான் ஒரு சாதாரண ஏழைகளுக்கெல்லாம் இந்த நோய் இது பண்ண முடியாது. அமெரிக்காலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ சிகிச்சையே வேறு, எல்லாருக்கும் இன்சூரன்ஸ். இங்கே யாருமே நீ ஆஸ்பத்திரிக்கு கொடுக்க வேண்டியதே இல்லை. அங்கே வாழக்கூடிய எல்லாம் நம்ம ஆளுங்க போகிறாங்களே NRIs, அதாவது அவங்கெல்லாம் அந்த சிட்டிசனே இல்லை, அமெரிக்காவுடைய பிரஜையே இல்லை. ஆனால் அவர்களுக்கு கூட இன்சூரன்ஸ் உண்டு அங்கே. அதுக்கேற்ற மாதிரி அவங்க எல்லா வசதிகளையும் அங்கெல்லாம் வெளிநாடுகளில் மக்களின் உடல் நலத்துக்கு அவங்க தான் பொறுப்பு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரிஸ்கிரிப்ஷன், அதாவது நீங்கள் பில்லு டாக்டர் எழுதி கொடுத்த பில்லு இல்லாமல் ஒரு மாத்திரை வாங்க முடியாது. இது நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் அப்படி இல்லை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவனே இது கொடுப்பான் மருந்து. டாக்டர் மாதிரி இவங்க போய் கேட்பாங்க, எங்கள் உடம்பெல்லாம் வலிக்குது, அப்படியே அவன் மாத்திரை எடுத்து கொடுத்து சாப்பிடுங்க சரியாயிரும். அது சரியாகுமா இதா எதுவும் பார்க்குறது இல்லை. மெடிக்கல் ஷாப் கொடுத்தா வாங்கி சாப்பிட்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ இவங்க இங்கே எல்லாத்துக்குமே அதனால் அமெரிக்காவில் வந்து நீங்கள் வாங்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறான்னா, அமெரிக்கா உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு தன்மையை வளர்த்துக்கங்க. எல்லாத்துக்கும் சின்ன சின்ன விஷயமெல்லாம் சின்ன சின்ன உடலுக்கு வரக்கூடியதெல்லாம் உங்கள் உடம்பு தானாக குணப்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் உடனே மாத்திரை, தலைவலிக்குதா ஒரு மாத்திரை, ஜுரம்னா ஒரு மாத்திரை, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால தான் தலைவலியாக வருது, இதுவாக வருது. அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சக்தி உடலுக்கே இருக்குது அப்படின்னு அமெரிக்காவில் மாத்திரையே கொடுக்க மாட்டான் மெடிக்கல் ஷாப்பில், டாக்டர் ப்ரெஸ்கிரைப் பண்ணால் தான். அதனால் இங்கேருந்து போகிறோம் நம்ம இவங்கெல்லாம் இங்கேருந்தே குரோசின்னு, ஜெலுசில்லு, அந்த டோலோஃபோர் இதெல்லாம் வாங்கி கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா நமக்கு மருந்து சாப்பிட்டா தான் இதாகுங்கிற ஒரு உடல். இதை அரசியல்வாதி சாதகமாக பயன்படுத்துகிறான். அதனால் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, தனியார் மருத்துவமனைகள்லாம் கோடீஸ்வரங்களாக இருக்காங்க. கொரோனாவில் அத்தனை மருத்துவமனைகளும் தனியார் மருத்துவமனைகளும் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டாங்க. மக்களுடைய வரி பணத்தை மக்களுடைய பணம் எல்லாம் பாழா. ஒரு ஆஸ்பத்திரி வச்சுருந்தவன் கொரோனாவுக்கு அப்புறம் 4-5 ஆஸ்பத்திரி திறந்தாங்க சென்னையில். காரணம், மக்களை கொள்ளையடித்தார்கள். மருத்துவம் என்ற பெயரிலே இங்கே கொள்ளையடிக்கப்படுது. அதனால் தனியார் மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனையை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக அரசியல்வாதி நம்முடைய அரசு மருத்துவமனைகள் தரத்தை வேண்டுமென்றே குறைக்கிறார்கள். அதனால தான் இந்த மாதிரி நிலைமை வந்தது. இப்போ admk ஆட்சி இருந்தது, உங்களுக்கே தெரியும். admk ஆட்சி இருக்கும்போது ஓமந்தூரார் மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது சென்னையில். அது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு ஜெயலலிதா உருவாக்குனாங்க. இந்த திருட்டு கூட்டம் என்ன பண்ணா, அவங்கெல்லாம் இவங்க சட்டசபைக்கு போகிறதுக்கு அதை 1100 கோடியில் கட்டினார் கருணாநிதி. இந்த மூஞ்சிங்கெல்லாம் சட்டசபையில் போய் உட்கார்றதுக்கு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கட்டினாங்க. ஜெயலலிதா வந்தோடனே இதெல்லாம் தேவையில்லை, மக்கள் பணம் 1050 கோடி போயிருக்கு, மக்களுக்கே பயன்படுத்தட்டும்னு ஆஸ்பத்திரியாக மாற்றினாங்க. கொரோனா டைமில் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தது ஓமந்தூரார் தான். பல பேர் வந்தவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் அங்கே போங்க, ஓமந்தூரார் போங்க, சரி பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு தரம் அதிகம் இருந்தது. ஆனால் திமுக ஆட்சி வந்தோடனே அதே ஓமந்தூராருக்கு இப்போ போனீங்கன்னா எந்த சிகிச்சையும் இல்லை. என்ன காரணம்? அதை மறுபடியும் சட்டசபையாக மாற்றலான்னு இந்த கூட்டம் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். மக்கள் இதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. அதனால் அரசு இவங்களுடைய தரம் வந்தது மிக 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 மோசமாக போய் கொண்டிருக்கிறது. அது இதெல்லாம் அந்த நான் என்ன சொல்கிறேன், கிண்டி மருத்துவமனை நல்லா போகணும்னா stalin உக்கு சொல்கிறேன், உங்களுக்கு கசப்பாக இருக்கும், உங்கள் அப்பா பேரை வச்சிங்கன்னா அது உருப்படாது. ஓமந்தூரார்னு சொல்லி ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்னு ஒருத்தர் இருந்தார், சுதந்திர போராட்டத்தை ஆகியவர். அவர் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தார். அவர் பேர் வச்சாங்க அந்த ஆஸ்பத்திரிக்கு ஓமந்தூரார்னு. எவ்வளவு சிகிச்சை நல்லா இருந்தது. காரணம் பேர் ராசி. நீங்கள் கிண்டியில் போய் கருணாநிதி பேர் வச்சிங்கன்னா உருப்படுமா? அப்போ உங்கள் அவருக்கு சொல்கிற உங்கள் அப்பா பேருன்னு பண்ணாதீங்க, நோயாளிகளை மனசில் வைங்க. கிண்டியில் உங்கள் அப்பா பேர் இருக்கிறவரை அந்த ஆஸ்பத்திரியில் உருப்படாது. நேற்று வந்து ஆஸ்பத்திரி இவர் டாக்டரை கத்தியில் குத்துனா, இன்றைக்கி பாவம் சிகிச்சை பலன் இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த கிண்டி அரசாங்க ஆஸ்பத்திரியில் என்னென்ன மோசமான விஷயம் நடக்குமோ அது நிச்சயம் நடந்து கொண்டே இருக்கும். காரணம் பேர் ராசி. உங்கள் அப்பா பேர் மாற்றுங்க, அப்போ தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள், குறிப்பாக சென்னை மக்களுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ண மாதிரி இருக்குன்றது தான் stalin உக்கு சொல்கிறேன். அதனால் அரசு மருத்துவமனையின் தரத்தை உயர்த்துங்கள். ஏழைகள் எல்லாம் அதை நம்பி தான் இருக்காங்க. இல்லைன்னா எல்லோருக்கும் இன்சூரன்ஸ் வர்ற மாதிரி, எல்லா மக்களுக்கும் இன்சூரன்ஸ் வர்ற மாதிரி ஸ்கீமை பற்றி யோசிங்க. யாருக்கும் வந்து உரிய சிகிச்சை இல்லாமல் இந்த நாட்டில் ஒரு குடிமகன் சத்தான்னா அதை விட கேவலம் ஆட்சியாளர்களுக்கு தூக்கு போட்டுக்கிட்டு சாகலாம், நீங்கள் ஆட்சி பண்ண முடியலைங்கிறது அப்படிங்கிறத இந்த இன்னைக்கு நடந்த அரசு மருத்துவமனையில் நடந்த மரணத்தை பற்றி எங்களுடைய கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து ஒரு சட்டம் சம்பந்தமான இது, கஸ்தூரி, சினிமா நடிகை கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இதில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நானே எதிர்பார்க்கல. காரணம், இந்த தீர்ப்பை கொடுத்தவர் வந்து ஆனந்த் வெங்கடேசன். அவர் மேலே ரொம்ப மரியாதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல வழக்குகளை தாமாக முன் வந்து எடுத்து இன்றைக்கி பொன்முடியெல்லாம் உள்ளே போகிற அளவுக்கு கொண்டு வந்தது அவர் தான். பல வழக்குகளை அவர் தானாக முன் வந்து எடுத்திருக்கார். அதனால் அவருக்கு நம்முடைய மரியாதை எப்போவுமே உண்டு. ஆனால் இது சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் கஸ்தூரிக்கு வந்து அவர் முன்ஜாமீன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த இந்து மக்கள் கட்சின்னு அதில் அர்ஜுன் சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மகன், அவர் இந்த நக்கீரன் கோபாலை பேசினாருன்னு அவருக்கும் முன்ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. இது சட்டம் ரீதியான விஷயம். ஆனால் ரெண்டு ஜட்ஜுங்களும் ரொம்ப நல்ல நீதிபதிகள், ரொம்ப நல்ல ரெண்டு தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகள், மிக மிக நல்லவங்க. இன்னொரு நீதிபதி பார்த்தீங்கன்னா அவர் வழக்கறிஞராக இருந்து வந்தவர். ரெண்டு பேருமே நல்ல நீதிபதிகள். ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு முன்ஜாமீன் மனு சம்பந்தமாக சொன்ன தீர்ப்பில் எனக்கு சட்டப்பூர்வமான சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் கருத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ கஸ்தூரி அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ஒரு இனத்தையே தப்பாக பேசினது தப்பு, அதனால் முன்ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச சட்டத்தை சொல்கிறேன். நான் 35 வருஷம் ஆச்சு, நான் சட்டம் படித்தது 35 வருஷம். அதனால் இந்த நீதிபதிகளுக்கு முன்னாடியே நான் சட்டம் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு பின்னாடி தான் அவங்க படிச்சிருப்பாங்க. இருந்தாலும் நீதிபதிகள் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஆனால் சட்டம் என்ன சொல்கிறது, இதுதான். ஒரு ஜாமீன் கொடுக்கும்போது, முன்ஜாமீன் கொடுக்கும்போது, நான் முன்னாடி பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு கேஸில் ஆஜரானேன். அப்போ ஆஜராகும்போது அது ஒரு கொலை வழக்கு. நாங்கள் வந்து இன்டர்வீனராக, அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்டர்வீனர் வக்கீலாக நான் போனேன். அப்போ எதிர் வக்கீல், குற்றவாளிக்கு சாதகமாக உள்ள வக்கீல். அப்போ அவர் ஆர்கியூ பண்ணார். அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, நான் வந்து புகார்தாரர் விஷயமாக வந்திருக்கேன், காரணம் இது ஒரு கொலை வழக்கு, கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கும்போது ஜட்ஜை என்னை பார்த்து கேட்டார், வழக்கை பற்றி பேசாதீங்க, ஜாமீனை பற்றி பேசுங்கன்னாரு. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது? எல்லாருமே ஜட்ஜுங்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். வழக்கை பற்றி யார் பேசணும்? விசாரணை கோர்ட்டு தான் பேசணும். வழக்கை பற்றி யார் பார்க்கணும்? விசாரணை கோர்ட்டு தான் பார்க்கணும். இது வந்து பெயில் கோர்ட்டு, ஜாமீன் கோர்ட்டு. ஜாமீன் கொடுக்கணுமா வேண்டாமா, அதுதான் ஒரே இது. விஷயத்தை இதுக்கு வாங்க, ஜாமீன் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் சொல்லுங்கள் அப்படிங்கிற. ஸோ இப்படித்தான் கேட்பாங்க. வழக்கை பற்றி பேசவே கூடாது. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, இப்போ வர நீதிபதிகள்லாம் மன்னிப்பு கேளுங்கிறாங்க, stalin ஐ பற்றி பாராட்டி ஒரு மீட்டிங் போட்டு பேசுங்கிறாங்க. இதெல்லாம் சட்டத்தில் எங்கே இருக்குது? வழக்கை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. உங்களுடைய இது ஜாமீன் தான் கேட்பாங்க ஜட்ஜுங்க. இல்லை இப்போ பிபி சொல்லுவார், அரசாங்க வக்கீல், இல்லை அவரை கைது செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கும்போது ஆங்கிலத்தில் கேட்பார், is custodial interrogation is நெசசரின்னு கேட்பார். Is custodial interrogation necessary? காவல்துறை கைது பண்ணி விசாரிப்பதற்கு இந்த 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 வழக்கில் அவசியம் இருக்கிறதா? அது ஒன்று தான் பார்ப்பாங்க ஜட்ஜுங்க. என்ன கேட்கணும்? முன்ஜாமீன் கேட்டால் அவர் தப்பு பண்ணிட்டாரு, வழக்கு பதிவு பண்ணிட்டீங்க, ரைட்டு. ஆனால் கைது பண்ணி விசாரிக்க வேண்டிய அவசியம் இந்த வழக்கில் இருக்கா? இந்த கேள்வியை தான் கேட்கணும். யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, என்னென்னு கேட்குறாங்களே. அதனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன கிரண் கோபாலை பற்றி அவர் பேசினாரு, அர்ஜுன் சம்பத்து பையன் மன்னிப்பு கேளுன்னாரு ஜட்ஜு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீதிபதி, அது வக்கீல் விவரமான நீதிபதி கேட்டுக்கொண்டதன் பேரில் மன்னிப்பு கேட்கிறேன். உடனே நீதிபதி சொல்லிட்டேன், நான் கேட்டுக்கொண்டதெல்லாம் போடாத, நீயா மன்னிப்பு கேளுன்னாரு. நானாக மன்னிப்பு கேட்க முடியாதுன்ட்டு ஜெயிலுக்கு போயிட்டார். எவ்வளோ பெரிய அசிங்கம்.
அது சம்பந்தமா நான் எந்த இடத்தையும் மன்னிப்பு கேட்க மன்னிப்பு கேட்பீங்களா? இது பொது வெளியில மன்னிப்பு கேட்க சொன்னா கேட்பீங்களா?
இந்த வேலை கட்ட பஞ்சாயத்து வேலைலாம் நீதிமன்றம் பண்ணணுமா? நீதிபதிகள் பண்ணணுமா? யாரை தாக்கி பேசினார் நக்கீரன் கோபால்? அவருடைய பேக்ரவுண்டு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அவரே வந்து ஜேர்னலிசத்தை மோசமாக உபயோகப்படுத்துகிறவர், பிளாக்மெயிலிங் ஜேர்னலிசம் இதை பண்ணிக்கிட்டு இருக்கு. அவரை பேசிட்டாரு, ரைட்டு. ஆட்களை ஏன் பார்க்குறீங்க? பேசிட்டார் இல்லை, வழக்கு பதிவு செஞ்சிட்டீங்கல்ல, ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு ஒருத்தர் பேசுனா உள்ள தள்ளிடுவீங்களா? ஒரு தனி மனிதரை பேசுனா உள்ள தள்ளிடுவீங்களா? ஜாமீன் கிடையாதா? சுப்ரீம் கோர்ட்டை 1000 தடவை சொல்கிறாங்களே, எந்த நீதிபதியும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. பர்சனல் ரிமார்க்ஸ் எதையுமே அதில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே. ஜாமீன் இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்களா? ஒரு ஜட்ஜு சொல்கிறாரு stalin ஐ பற்றி மேடை போட்டு பாராட்டி பேசுங்கிறார். ரொம்ப ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்குது. அதைத்தான் சொல்கிறேன். நீதிமன்றங்கள் பழைய விஷயங்கள், பழைய வழக்குகளில் என்ன நடந்ததுங்கிற மெரிட் ஆஃப் the கேஸை பேசவே கூடாதுங்க. ஒரு ஜாமீன் வழக்கை விசாரிக்கும் எந்த நீதிபதியும் மெரிட் ஆஃப் the கேஸை பேசவே கூடாது. எல்லா ஜட்ஜ்மெண்ட்டையும் எடுத்து படிச்சு பாருங்கள், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுங்கள்லாம் எடுத்து பாருங்கள். நீங்கள் எதோ வழக்கை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? நீங்கள் வந்து விசாரணை கோர்ட்டு இல்லை. நீங்கள் இது தப்புன்னு சொல்கிறீங்க, ஒரு இனத்துக்கு எதிராக பேசுன அதை நீங்கள் சொல்ல முடியாது, சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. உங்களுக்கு கீழே இருக்கிற விசாரணை கோர்ட்டு தான் அதை பற்றி பேசணும். சட்டம் இதைத்தானே சொல்லுது. இப்படியெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பீங்க. இந்த அப்போ 2 பேரும் சுப்ரீம் கோர்ட் போக போகிறாங்க, நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டு பெயில் கொடுக்க போகிறாங்க. அப்போ உங்களுடைய தீர்ப்புக்கு என்னாச்சு? மிகவும் வேதனையாக இருக்கிறது. தீர்ப்பின் தரம் இந்த அளவுக்கு தாழ்ந்துக்கிட்டு போகுதுங்கிறது தான். நான் யாருக்காகவும் சப்போர்ட் பண்ணல. கஸ்தூரினா யாருன்னே தெரியாது, கண்ணால் பார்த்ததில்ல. அர்ஜுன் சம்பத்தினா யாருன்னு தெரியாது, ஒரு பையனையும் நான் பார்த்ததில்லை. ஆனால் நான் சட்டப்பூர்வமாக பேசுகிறேன். எல்லோரும் தங்களுடைய பணியை ஒழுங்காக செய்யுங்க. நீதிபதிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சட்டத்தை சொல்கிறதைத்தானே நீங்கள் செய்ய முடியும். இதெல்லாம் நீங்கள் இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி வழக்கு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புக்கு என்ன மதிப்பு இருக்குது? எல்லாத்தையும் உள்ளதில்லைங்கன்னா என்ன மதிப்பு இருக்குது? அதனால் முதல்ல ஆளுங்களை பார்க்கணும். உள்ளே போக வேண்டிய ஆளான்னு படித்தவன் நல்ல இதில் இருக்கிறவங்க கூட ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டுவான். உடனே 15 நாள் இது உடனே நீங்கள் அனுப்பிடுவீங்களா? ஜெயிலு கிடையாது, இது கிடையாது, பெயிலு கிடையாது, இது கிடையாதுன்னு அனுப்பிடுவீங்களா? அப்போ சட்டத்தின் பரிமாணத்தை மட்டுமில்லை, சமூகத்தின் பரிமாணத்தையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் நீதிபதிகள். சமூகத்தில் என்ன பரிமாணம், எந்த சூழ்நிலையில் அந்த குற்றம் செய்யப்பட்டது, போலீஸ்காரன் ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சுக்கிட்டு அப்ஜெக்ஷன் அப்ஜெக்ஷன் தான். அன்னைக்கு என் மேலே குற்றச்சாட்டு வரும்போது இதே நீ அரசாங்க இவங்கெல்லாம் வந்து இவர் உள்ளதள்ளணும்னா கேட்டாரே, சுதந்திரங்கிற இது எதுக்கையா உள்ளதள்ளணும் கேட்டாரே. அந்த கேள்வி இப்போ கேட்க மாட்டேங்கிறீங்களே யாருமே. கேட்டாரே, என்ன தப்பு பண்ணார் உள்ளதள்ளணும், கொலை கேஸ் பிடிச்சி உள்ளே போட போகிறீங்களா?
உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி கொடுத்தவரை உள்ளே தள்ளுவீங்களா? ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர் வரக்கூடாது, வர மாட்டாருன்னு சொன்னார். அப்படிப்பட்ட நீதிபதிகளை தானே தேடுறோம். சட்டம் தெரிந்த நீதிபதிகள் வாங்க, இதெல்லாம் ரைட்டாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தீர்ப்பை விமர்சிக்கிறங்கிறதெல்லாம் இல்லை, சமுதாய பொறுப்பு எல்லாத்துக்குமே இருக்குது. நாளைக்கு எல்லோரும் ஒவ்வொருத்தர் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசி மாட்டிக்குவாங்க. எல்லாத்தையும் ஜெயிலில் தள்ளினீங்கன்னா என்ன ஆகும்? ஜெயிலுங்கிறது எப்படி இருக்கும், உள்ளே என்னென்ன மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் நீதிபதிகளுக்கு நல்லா தெரியுமே. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் சம்மந்தம் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பலாமா? இவங்க என்ன சொன்னாங்க? ஜெயிலுங்கிறது ஜெயில் இதுங்கிறது பெயில் is the right, ஒருத்தருடைய உரிமை. ஜெயில் is an exception, அது வந்து ஒரு தனி இதுதான், எப்போவாச்சும் தான் அதை கொடுக்கணும், ஆட்கு இதை பார்த்து தான் கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால கஸ்தூரி இதுலேயும் நடிகை கஸ்தூரி இதுலேயும் அண்டு இந்த அர்ஜுன் சம்பத் பையன் இதுலேயும் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு சட்டத்துக்கு எதிரான தீர்ப்பு, சட்டத்துக்கு உட்பட்ட தீர்ப்பு அல்ல. நீதிபதிகள் கேட்ட கேள்வியெல்லாம் சட்டத்துக்கு எதிரானது. அந்த மாதிரி கேள்விகளை நீங்கள் கேட்கக்கூடாது. நான் தான் சொல்கிறேன், 3 தான் கேட்கணும். நாங்கள் பார்த்த ஜட்ஜுங்கெல்லாம் அப்படி தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு என்ன கேட்பாங்க? யார் குற்றம் சாட்டப்பட்டவர் யாருன்னு கேட்பாங்க. என்ன எதில் இருக்கார், என்ன பொசிஷன் சொல்லுவாங்க. ஏற்கனவே குற்றத்தில் சம்மந்தப்பட்டிருக்காரா, சம்மந்தப்படலைன்ன உடனே முடிவு பண்ணிடுவாங்க. ஏற்கனவே குற்ற பின்னணி இல்லைன்னா அவனை விட்டுறணும், ஜெயிலுக்கு போகக்கூடாது முடிவு பண்ணிடுவாங்க. அடுத்தது சாட்சிகளை அளிப்பாரா, கலைப்பாரா சாட்சிகளை, ஆவணங்கள் இது பண்ணுவாரா, அது என்ன வீடியோவில் பேசுனது. உடனே இம்மிடியட் 5 மினிட்ஸ் தூக்கி போட்டுருவாங்க. இதுக்கு அட்ஜர்ன்மெண்ட் எதுவும் 5 மினிட்ஸ் ஆன்டிசிபேட்டரி பெயில் கிராண்டட். இப்படி தான் கொடுக்கணும். நாங்கள் பார்த்த இது இப்படி தான் இருக்குது. நாங்கள் பார்த்த பல நீதிபதிகள் இப்படி தான் பேசுனாங்க. நல்ல உயர்ந்த நீதிபதிகள், உயர்ந்த விஷயங்களை செய்கிறவங்க கூட இந்த மாதிரி விஷயத்தில் சறுக்கிறாங்கங்கிறது தான் என்னுடைய சட்டத்தின்படி அது தப்பு அப்படிங்கிறது தான். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள், பல தீர்ப்புகளின் அடிப்படையில் தான் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். மிகவும் வருத்தமான விஷயங்கிற கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது udhayanidhi உளறி இருக்கார் இன்னைக்கு. அவரை போய் இப்போ எல்லாம் இவர் வயசு என்ன, இவர் அனுபவம் என்ன, இவருடைய ஒரு கல்யாணமெல்லாம் வந்து புண்ணியம் பண்ணவங்களை வச்சு நடத்துவாங்க. திமுக காரன் அந்த காலத்திலேருந்து எல்லா அயோக்கியத்தனமும் பண்ண தலைவனை கூட்டி தான் கல்யாணத்தை நடத்துவான். அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? குடும்பம் எப்படி இருக்கும்? காமராஜரை ஒரு தடவை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க. அவருடைய நெருங்கிய நண்பர் கூப்பிட்டார் காமராஜரை. அவர் காமராஜரை கல்யாணத்துக்கு போயிருக்கார், ரொம்ப நெருங்கிய நண்பர். கல்யாணம் நடக்கும்போது அப்படி உள்ளே போயிட்டார், அப்படி பின்பக்கம் போயிட்டார் அவர். அவர் எங்கே காமராஜர் காணோம், காமராஜர் காணோம், அவரை வந்து கூப்பிட்றாரு நண்பர், என்னப்பா தாலி எடுத்து கொடுப்பான்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, வேற ஆளை தாலி எடுத்து கொடுக்க வைப்பா அப்படிங்கிறார். உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ தான், ஏன்னா நான் முதலமைச்சருங்கிறதுக்காக தாலி எடுத்து கொடுக்க சொல்கிறியா? நான் கல்யாணம் ஆகாதவையா, குழந்தை குட்டி இல்லாதவன், மனைவி இல்லாதவன், ஒரு குடும்பம் இல்லாத நான் வந்து ஒரு நல்ல குடும்பம் வாழ வேண்டிய ஒரு குடும்பத்துக்கு தாலி எடுத்து கொடுக்கலாமான்னு சொன்னார்.
ஆனால் இந்த திராவிட இயக்கத்தில் வந்தவன் பூரா அநியாயம் பண்ணுறவன், அக்கிரமம் பண்ணுறவன், அயோக்கியம், மற்ற மூத்தவன் பொண்டாட்டி, இவங்க தான் தாலி எடுத்தே கொடுத்தாங்க இவ்வளவு நாளாக. இப்படித்தான் வந்து இதை இப்போ என்னென்னா udhayanidhi யை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் நடத்துகிறான் அவன். udhayanidhi யை பற்றி தான் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு இப்போ மைக்கை வர கொடுத்துட்றாங்க, என்னத்தை பேசுகிறது, எல்லார்ட்டையும் சொல்கிறாரு. மணமக்களே எல்லாத்தையும் சொல்லிட்டு தமிழில் பேர் வையுங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு அப்படிங்கிறாரு. என்ன அட்வைஸ் பாருங்கள், அறிவுரை. இந்த அறிவுரையை முதல்ல இவங்க குடும்பம் ஃபாலோ பண்ணிச்சா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதல்ல அது udhayanidhi க்கு சொல்கிறேன், உங்கள் அப்பாவுக்கு tamil பேர் வைங்கங்கிறேன். உங்கள் அப்பா stalin வச்சுட்டது, உங்கள் தாத்தா ஒரு ரஷ்யாக்காரன் சர்வாதிகாரி பேர் தான் வச்சார். அதையும் தமிழை யோசிக்கணும்ல, தமிழில் பேர் வைங்கங்கிறீங்க. உங்கள் அப்பாவுக்கு உங்கள் தாத்தா tamil அவர் பாட்டுக்கு stalin வச்சு விட்டுட்டாரு. உங்கள் அப்பா பேர் எழுதுறதுக்கு 247 tamil எழுத்தில் ஒரு எழுத்து கூட இல்லை. இசன்னாங்கிறது தமிழ்லே இல்லை. உங்கள் அப்பா stalin வச்சு விட்டார். அதுக்கப்புறம் தான் வடமொழி சொல்லிருந்து இசன்னாவை எழுதுகிறான். ஆனால் சுத்த தமிழில் எழுதணும்னு நீங்களே சொல்கிறீங்க. அதனால் இசன்னா எழுதக்கூடாது, வடமொழி சொல்லு சுடாலின்னு போட்டு எல்லா பேரும் சுடலை சுடலைன்னு உங்கள் அப்பாவை கிண்டல் வச்சுக்கிட்டு இருக்கான். காரணம், ஒழுங்கான tamil பேரை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல இந்த பிரச்சனை வந்திருக்குமா? வந்திருக்காது. அதனால் முதல்ல உங்கள் அப்பா பேரை மாற்று. இடையில உங்கள் அப்பா பேரை மாற்றுறதுக்கு உங்கள் அம்மா ஜாதகத்தை போய் பார்த்தாங்க. இல்லை இல்லை இதுதான் ராசியான பேருன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு வச்ச பேர் சாமிதுரை. ஏன்னா ஈவே ராமசாமியில் உங்கள் அப்பா உங்கள் தாத்தா சாமியை எடுத்துக்கிட்டார். அண்ணாதுரையில் துரை எடுத்துக்கிட்டு சாமி துரைன்னு வச்சார். அதனால் அதை வச்சுருந்தாலும் tamil பேராக இருந்திருக்கும். இதை வச்சு விட்டீங்க. அதனால் முதல்ல அப்பா பேரை மாற்றணும். உங்கள் பசங்களுக்கு நீங்கள் என்ன பேர் வச்சீங்க? udhayanidhi உங்களை தான் கேட்குறேன். இன்பநிதினு வச்சிங்க, ரைட்டு. ஆனால் அடுத்து உங்கள் பொண்ணு இருக்க, அந்த பொண்ணுக்கு எப்படி பேர் வச்சிங்க? உங்கள் மனைவி இன்டர்நெட்டில் போட்டு பேரெல்லாம் தேர்ந்தெடுத்து தன்மையானு வச்சாங்க. தன்மையான பேர் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்காங்களா? இன்டர்நெட்டில் போட்டு சர்ச் பண்ணாங்க அப்போவே போட்டு அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் தன்மையா. தன்மையா tamil பேரா? பார்த்து சொல்லுங்கள். tamil அறிஞர்களை கேட்டு சொல்லுங்கள். தன்மையா என்பது என்ன மொழின்னு கேளுங்க. முதல்ல உங்கள் பொண்ணுக்கே வந்து தமிழில் பேர் வைக்கலை. அடுத்து உங்கள் கட்சிக்காச்சும் வச்சிங்களா? திராவிட முன்னேற்ற, திராவிடங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு. அதனால் கட்சிக்கு வச்சதும் tamil பேர் இல்லை. உங்கள் தொழிலுக்கு வச்சிங்களா ரெட் ஜெயண்ட்டுன்னு? ரெட் ஜெயண்ட்டு tamil பேரா? தமிழில் மாற்றுங்க. சிகப்பு பூதம்னு வைங்க. சிகப்பு பூதம் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும், udhayanidhi வழங்கும்னு போடுங்க. அதை மட்டும் ஆங்கிலத்தில் வச்சிங்கன்னா எப்படி? அதையும் மாற்றுங்க. அடுத்தது உங்கள் குடும்ப இது வந்து சன் பிக்சர்ஸ்னு போடுறாங்க, அவங்கள சூரிய தயாரிப்புன்னு போட சொல்லுங்கள். அதையும் தமிழில் வைக்க சொல்லுங்கள். அப்புறம் கடைசி இதெல்லாம் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தங்கை udhayanidhi யின் தங்கை ஸ்கூல் வச்சுருக்காங்க, சன்ஷைன் ஸ்கூல், அதையும் பேர் மாற்ற சொல்லுங்கள். சூரிய பளபளப்பு ஸ்கூல் பள்ளின்னு வைக்க சொல்லுங்கள். எல்லாத்திலும் தமிழை கொண்டு வாங்க. அதனால் பாப்பா உங்கள் அப்பா போகிற இடத்துல பூரா எல்லாத்துக்கும் பேர் வச்சா திராவிட செல்வன் திராவிட செல்வின்னு வச்சுக்கிட்டு இருக்காரு. முதல்ல அதமாக தமிழில் வைக்க கற்றுக் கொடுங்க உங்கள் அப்பாவுக்கு. தமிழ் செல்வன் தமிழ் செல்வின்னு வைங்க. நீங்கள் வைக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் தமிழன் கிடையாதுல்ல, நீங்களே திராவிடன் தானே. உங்களுக்காக திராவிடன் அப்படின்னு நீங்கள் வைக்கிறது தமிழ்னு வைக்கிறதுக்கு வைக்காத காரணமே நீங்கள் திராவிடராக போயிட்டீங்க. அதனால் உங்கள் சுயநலத்துக்காக வைக்கிறீங்க. அதனால் இவருக்கு என்ன சொல்கிறேன்னா, udhayanidhi க்கு மற்றவர்களுக்கு புத்திமதி சொன்னால் ஒரு இதோட புத்திமதி சொல்லுங்கள். அடுத்து udhayanidhi சொல்கிறார், பொம்பளைங்களுக்கெல்லாம் சொத்துல உரிமை கொண்டு வந்தது எங்கள் தாத்தா. 1989 எங்கள் தாத்தா தான் கொண்டு வந்தார். உங்கள் தாத்தா கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே 1956 இந்திய அரசியல் சட்டத்தை பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கறதுக்கான அடிமட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 2005 அதில் இருந்த குறைபாடுகளை சரி செஞ்சு மத்திய அரசாங்கமே பண்ணிட்டாங்க. எவ்வளோ நாளைக்கு ஊரை ஏமாற்றிக்கிட்டு எங்கள் தாத்தா தான் பண்ணார், அவங்க தாத்தா ஆரம்பித்தது அவங்க தான், மத்திய அரசாங்கம். அடுத்து சொல்கிறார் சுயமரியாதை திருமணம். அதை பற்றி நான் ஏபிசி தெரியுமா? அந்த இவருக்கு யாராச்சும் எழுதி கொடுத்தா udhayanidhi க்கு ஏபிசிடி தெரியுமா? இந்த இதை பற்றி சுயமரியாதை திருமணம் அதுக்கு எவ்வளோ கேவலமான திருமணம்னு தெரியுமா? உங்களை போங்க, இங்கே சென்னையில் ராயபுரம்னு ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போய் பாருங்கள் உங்கள் சுயமரியாதை திருமண லட்சணத்தை. ஃப்ராடு 5000 பேர் உங்கள் சுயமரியாதை திருமணத்தை வச்சு ஃப்ராடு பண்ணி பொண்ணுங்களை கட்டியிருக்கான். எத்தனை கேஸ் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கொண்டு வந்தது நாட்டை எவ்வளோ குட்டிச்சவர் ஆக்குச்சு, பெண்களுடைய வாழ்க்கையை எப்படி கெடுத்தது, இளைஞர்கள் எவன் எவன் எப்படி எப்படி உங்கள் சுயமரியாதை திருமணத்தை வச்சுக்கிட்டு ஃப்ராடு பண்ணால் அதுக்கு சட்ட வடிவம் கொடுத்தாங்க. சட்ட வடிவம் குட்டிச்சவர் ஆக்குனதே நீங்கள் தானே. அதாவது இது இந்து முறைப்படி அந்தந்த மதத்தின் முறைப்படி நடப்பது தான் திருமணம். இஸ்லாமியம்னா அந்த முறைப்படி நடப்பது தான் திருமணம். கிறிஸ்டின்னா அவங்க சர்ச்சில் வச்சு நடத்துவாங்க, அதுதான் திருமணம். இந்துக்கள்னா கோயிலில் வைப்பாங்க, இல்லை மண்டபத்தில் வைப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு அடிப்படை விஷயமே தெரியாது. பண்ணமும் தோட்டுக்கிட்டு இந்த சுயமரியாதை திருமணம் உங்கள் வைகோவே சுயமரியாதை திருமணம் வைக்காமல் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஓமம் வளர்த்து தான் தாலி கட்டியிருக்காங்க அவங்க பேத்திக்கோ பேரனுக்கோ. அப்படி இருக்கும்போது இன்னும் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த udhayanidhi க்கு சொல்லிக்கிறாங்க. இப்போ மைக்கு கிடைச்சா கண்டதெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது அமைச்சர் செந்தில் பாலாஜி மேலே அதிமுகவிலிருந்து புகார் கொடுத்துருக்காங்க. எங்கே? லஞ்ச ஒழிப்புத்துறை. என்னென்னா 1182 கோடி டெண்டர், 300 டெண்டருக்கு மேலே ஏதோ வருது. இல்லை 318 கோடி அரசாங்கத்துக்கு நஷ்டம் வந்திருக்கு.
அதனால் விஜய் செந்தில் பாலாஜி சொல்லவா வேணும், டெண்டர்னா 318 கோடி ஊழல் பண்ணிட்டார். உடனே அதிமுகவில் போய் லஞ்ச ஒழிப்புத்துறையில் மனு கொடுக்குறாங்க, புகார். லஞ்ச ஒழிப்புத்துறை யார் கண்ட்ரோலில் இருக்குது, யார் கண்காணிப்பில் இருக்குது? stalin கண்காணிப்பில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் போயிட்டு வெறும் புகார் கொடுத்தீங்கன்னா எடுப்பானா? எடப்பாடி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாதா? மந்திரிங்களுக்கு மேலே நீங்கள் வழக்கை தொடரும்னா கவர்னர்கிட்ட முன் அனுமதி வாங்கணுங்கிறது தெரியாதா? அப்போ நீங்கள் இந்த புகாரை யார்கிட்ட போய் கொடுக்கணும்? கவர்னர்கிட்ட கொடுத்து செந்தில் பாலாஜி மேம் வந்து 318 கோடி அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தியிருக்காரு, ஆதாரங்கள் என்னென்ன இருக்குது, அவர் மேலே வழக்கு போடுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கணும். ஆனால் முதலமைச்சராக இருக்கீங்க, நீங்களே போயிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொடுத்தீங்கன்னா, கவர்னர்கிட்ட கொடுத்தீங்கன்னா 2 மாதம் 3 மாதத்தில் அங்கே இருக்கிறவங்களெல்லாம் வச்சு சட்ட நிபுணர்களை வச்சு குற்றம் நடந்திருக்குன்னா உங்களுக்கு அனுமதி கொடுப்பாரு. அந்த அனுமதியோடு வந்து நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட வந்து புகாரை கொடுக்கணும். அப்போ தானே புகார் பதிவு இது பண்ணுவாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க. அப்படி வந்தாலுமே லஞ்ச ஒழிப்புத்துறை போட மாட்டான். அவன் ஒரு மாவட்ட செயலாளர் திமுகவுக்கு, stalin சொன்னால் தான் போடுவான். அப்போ நீங்கள் சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதா மேலே போட்ட மாதிரி தனிப்பட்ட புகாராக ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நீங்கள் போடணும். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அதுக்கப்புறம் போடணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு பேருக்கு போய் நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னா அப்போ விளம்பரத்தை தான் நீங்கள் விரும்புகிறீங்க. திமுக மந்திரிகளை தண்டிக்க வேண்டும்ங்கிற இது இல்லையா? நீங்கள் மந்திரி முதலமைச்சராக இருந்ததுனால இந்த சட்ட நுணுக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. அதனால் சொல்கிறேன், முதல்ல வந்து என்ன admk சொல்கிறேன், கவர்னருக்கு முன் அனுமதி கேட்டு செந்தில் பாலாஜி மேலே இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது, புகார் இருக்குது, அவர் மீது வழக்கு தொடர்புகளுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேளுங்க. சட்ட விஷயத்தை பூரா நான் சொல்லி கொடுக்கணும்னா உங்களுக்கு எதுக்கு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு வழக்கறிஞர் டீமெல்லாம் வச்சுக்கிட்டு சவுக்கு சங்கருக்கு மட்டும் வழக்கு உங்கள் வழக்கறிஞர் டீம் போய் ஆஜராவீங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு வழக்கறிஞர்கிட்ட கேளுங்க, முன் அனுமதி வேணுமா இல்லையான்னு அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.